ஓம் சாந்தி. நாம் சுயதர்சன சக்கரதாரியாக இருக்கும் ஆத்மா. நாம் சங்கமிக வெற்றிரத்தின ஆத்மா. நாம் மாற்றத்தின் சக்தியின் மூலம் வீணான சங்கல்ப ஓட்டத்தின் வேகத்தை முடித்துவிடும் ஆத்மா. நாம் சுகம் மற்றும் துக்கத்தின் விளையாட்டை அறிந்திருக்கின்றோம். அரைக்கல்பம் சுகம், அரைக்கல்பம் துக்கமாகும். தந்தை துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுக்கின்றார். இப்போது நாம் நிறைய முயற்சி செய்கின்றோம். நாம் தூய்மையாகி உலகத்தை தூய்மையாக்குகின்றோம். ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றோம். நாம் அனைவரும் ஆத்மாக்கள். அனைத்து ஆத்மாக்களின் பகவான் தந்தையாவார். அவர்தான் பரம்பிதா பரமாத்மாவார். நாம் அனைவரும் சகோதரர்கள். தந்தை அனைவருக்கும் சுகம் கொடுப்பவர். சாந்திதாமத்தில் இருக்கும் பொழுது நாம் அனைவரும் உண்மையான தங்கமாக இருக்கின்றோம். இப்போது நாம் பிராமண குல பூஷணர்கள் தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றோம். ஞானக்கடல் ஒரு முறைதான் வருகின்றார். நமக்கு மீண்டும் தந்தையினுடைய ஞானம் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது.
ஆகையால் நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இப்பொழுது நாம் முயற்சி செய்து புது உலகத்திற்கு அதிபதியாக ஆகின்றோம். சாந்திதாமம் நம்முடைய வீடாகும். அங்கிருந்துதான் நாம் இங்கே நடிக்க வந்திருக்கின்றோம். ஆத்மா சாலிகிராமமாகும். ஆத்மாவும் பிந்துவாக இருக்கின்றது. பரமாத்மாவும் பிந்துவாக இருக்கின்றார். இப்பொழுது தந்தை ஒரு நொடியில் ஜீவன் முக்தியை கொடுக்கின்றார். தந்தை வந்து நம்மை வாழ்க்கை பந்தனத்திலிருந்து விடுவிக்கின்றார். எனவே அவர் சத்கதி வழங்கும் வள்ளலாவார். நாம் பதித்த பாவனர் நினைவு செய்கின்றோம். நினைவினால் நாம் தூய்மையாக மாறுகின்றோம். தந்தை மனித சிருஷ்டியின் விதையாக இருக்கின்றார். இப்பொழுது தந்தை நமக்குள் அனைத்து குணங்களையும் நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். நாம் அனைவரும் சீதைகளாக இருக்கின்றோம். தந்தை நம்மை எல்லையற்றதில் அழைத்து செல்வதற்காக தந்தை எல்லையற்ற விஷயங்களை கூறுகின்றார். தந்தை வந்து நம்மை ராவணனின் சிறையிலிருந்து விடுவிக்கின்றார். நாம் 84 பிறவிகளின் நடிப்பை நடிக்கின்றோம். பிறகு நாம் வீட்டிற்கு போகின்றோம். இது வெற்றி தோல்வியின் விளையாட்டாகும்.
நாம் வெற்றியடைந்து சொர்க்கத்திற்கு அதிபதியாகின்றோம். இப்போது நாம் மீண்டும் சொர்க்கவாசியாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஞானமே நரனிலிருந்து ஆவதற்காகும். நம்முடைய புத்தியில் அனைத்து ஞானமும் இருக்கின்றது. நம்முடைய புத்தியில் எல்லையற்ற வரலாறு புவியியல் இருக்கின்றது. நாம் சுயதர்ஷன சக்கரதாரி சேனையாக இருக்கின்றோம். தந்தை படைக்கக்கூடியவர் மற்றும் படைப்பின் முதல், இடை, கடை ஞானத்தை கொடுக்கின்றார். இப்போது நாம் படைக்கக்கூடியவரை நினைக்கும் பொழுது விக்கிரமங்கள் விநாசமாகின்றது. நாம் எந்த அளவு சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்றோமோ, மற்றவர்களை ஆக்குகின்றோமோ, அதிகமாக சேவை செய்கின்றோமோ, அந்த அளவு உயர்ந்த பதவியை அடைகின்றோம். ஆஸ்தி தந்தையிடமிருந்துதான் கிடைக்கின்றது. அவர் திரும்பி வரும் பொழுதுதான் நாம் வீட்டிற்கு செல்கின்றோம். தந்தை வந்து பழைய உலகத்தை புதிய உலகமாக மாற்றுகின்றார். சூழ்நிலைகளை வெற்றி அடைவதற்கான சாதனம் சுய ஸ்திதியாகும். சுயஸ்திதி எப்போதும் சுகத்தின் அனுபவத்தை செய்விக்கின்றது. நாம் எப்போதும் சுய ஸ்திதியில் இருப்பதால் சுகத்தினை அனுபவம் செய்கின்றோம். ஆகையால் நாம் சங்கமயுகத்தின் வெற்றி ரத்தினமாக ஆகின்றோம். தந்தையிடம் என்ன குணங்கள் இருக்கிறதோ அதை நமக்குள் நிரப்பிக் கொள்கின்றோம். தேர்வுக்கு முன்பாகவே முயற்சி செய்து நம்மை முழுமையாக தூய்மையாக்கிக் கொள்கின்றோம்.
நாம் சுயதர்சன சக்கரதாரியாக ஆகின்றோம் மற்றும் ஆக்குகின்றோம். அப்பா மற்றும் சக்கரத்தை நினைவு செய்கின்றோம். எல்லையற்ற தந்தை மூலமாக எல்லையற்ற விஷயங்களை கேட்டு நமது புத்தியை எல்லையற்றதில் வைத்துக் கொள்கின்றோம். சுயஸ்திதியின் மூலம் சூழ்நிலைகளின் மீது வெற்றியை அடையக்கூடிய சங்கமயுக வெற்றிரத்தின ஆத்மா நாம். மாற்றத்தின் சக்தியின் மூலம் வீணான சங்கல்ப ஓட்டத்தின் வேகத்தை முடித்துவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.